அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கை தொடர்பான முக்கியமான சில செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றும் இலங்கையில் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் மாற்றங்கள், அதேபோல் நிர்வாக மாற்றங்கள் என்று பல்வேறுபட்ட செய்திகள் அமைந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் சில முக்கியமான செய்திகளோடு இணைந்திருக்கிறேன். அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு செய்தியினை குறிப்பிட வேண்டும். இந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியிடப்பட்டமை வெளிவந்தமை தொடர்பில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கடந்த வாரங்களில் ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த தேர்தல் காலத்தில் தான் அந்த பிரச்சனை, தேர்தல் பிரச்சார காலத்தில் இந்த பிரச்சனை எழுந்திருந்தது. ஆனாலும் இந்த தேர்தல் பரபரப்புகளுக்கு மத்தியில் இந்த பிரச்சனை பெரிதாக வெளிக்கொணரப்படவில்லை. தென்னிலங்கையின் அளவு என்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்வி நிலையத்தில் ஒரு ஆசிரியர் ஒருவரால் தான் இந்த புலமை பரிசில் தொடர்பான அந்த பரீட்சை வினாத்தாள் மூன்று வினாத்தாள்கள் வந்து வெளியிடப்பட்டிருந்தன. இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது புதிய அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பிரதி பணிப்பாளர் ஒருவர் கூட தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடையே மிகப்பெரிய ஒரு உளவியல் பிரச்சனை ஒன்று இருந்து வந்தது. இந்த இந்த பரீட்சை வந்து மீண்டும் நடத்தப்படுமா, மாணவர்களது பெறுபேறுகள் வெளியிடப்படுமா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் கல்வி விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் என்கின்ற அமைச்சு வந்து, அதாவது கல்வி அமைச்சாக முன்னர் இருந்தது, தற்பொழுது கல்வி விஞ்ஞான தொழில்நுட்பம் என்கின்ற பெயருடன் இந்த அமைச்சு இருக்கின்றது. இந்த அமைச்சினால் வந்து இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக புலனாய்வுத்துறையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட புலனாய்வு பல பல்வேறுபட்ட புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் இந்த புலனாய்வுத்துறை என்பது வந்து பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருந்தது. அந்த பரீட்சைகள் திணைக்களம் வந்து உரிய அமைச்சிற்கு ஒரு அறிக்கையினை விடுத்திருக்கின்றது. இது தொடர்பாக புலனாய்வுத்துறையால் மேற்கொள்ளப்பட்ட புலனாய்வு புலனாய்வு பரிசோதனைகளின் போது குறித்த மூன்று வினாக்களை விட வேறு எந்த வினாக்களும் வந்து வெளியிடப்படாததன் காரணமாக மூன்று வினாக்களுக்கும் உரிய பெறுபேறாக பொதுவாக அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளி வழங்கப்பட இருக்கின்றது. இதனால் வந்து இந்த பிரச்சனை வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக ஒரு பிரச்சனையை கொள்ள வேண்டும். இது தொடர்பாக வந்து பலதரப்பட்ட கல்வியலாளர்கள், கல்வி உளவியலாளர்கள், அதே போல் பேராசிரியர்கள் மற்றும் இது தொடர்பான மருத்துவர்கள் என்று பலதரப்பட்ட புள்ளி விவரவியலாளர்கள் என்று பலதரப்பட்ட கல்வியலாளர்களும் ஒன்றிணைந்து இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் மூன்று வினாக்களுக்குமான புள்ளிகளினை பொதுவாக அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டது. இது ஒரு உண்மையில் ஒரு நல்ல ஒரு முடிவு. ஏனென்று சொன்னால் இந்த பரீட்சையினை மீள நடத்துவது என்பது மிகவும் ஒரு சிரமமான விடயம், லேசுப்பட்ட ஒரு விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த பரீட்சையை மீண்டும் நடத்துவது என்பது மாணவர்களை மேலும் பல உளவியல் நிலைகளுக்கு, உளவியல் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கலாம். அதே போல் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கூட இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரலாம் என்கிற அடிப்படையில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டு, இந்த யோசனை முன்னெடுக்கப்பட்டு இந்த முடிவினை அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த இனப்பிரச்சினை தொடர்பாக புதிய அரசாங்கம் என்ன கொள்கையினை வைத்திருக்கின்றது என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் வந்து தமிழர் தரப்பில் இருக்கின்றது. தமிழ் மக்கள் பொறுத்தவரை தமிழ் மக்களை பொறுத்தவரை இலங்கையில் பல ஆண்டுகளாக புரையோடி போயிருக்கக்கூடிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பில் கடந்த காலத்தில் எந்த ஒரு அரசாங்கமுமே ஒரு சரியான ஒரு தீர்வினை முன்வைக்கவில்லை என்பதனை கருத்தில் கொண்டு இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கூட தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருந்தார். எந்த ஒரு அரசாங்கமும் ஒரு தீர்வினை தராது என்ற அடிப்படையில் குறிப்பாக பிரதான வேட்பாளர்களாக போட்டியிட்டிருந்த ரணில் விக்ரமசிங்க, அதேபோல் சஜித் பிரேமதாச, அதேபோல் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake ஆகிய மூன்று வேட்பாளர்களிடம் இது தொடர்பான எந்த விதமான நகர்வுகளும் இல்லை என்ற அடிப்படையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் இந்த தேர்தல் களத்தில் இறக்கப்பட்டிருந்தார். இதேவேளை இந்த சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து ஒரு லேசான ஒரு சமிக்கை கிடைத்திருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி அவருக்கு வாக்களிக்குமாறு கூட மக்களை கோரியிருந்தது. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம், ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் என்ன ஒரு முடிவினை, இனப்பிரச்சினை தொடர்பாக எந்த ஒரு முடிவினை அல்லது என்ன நகர்வினை முன்னெடுக்கப் போகின்றது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் அரசியல்வாதிகளும் வந்து பல்வேறுபட்ட கேள்விகளை முன்வைத்திருந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்தின் பிரதமர் harini amarasurya அவர்கள் ஒரு விடயத்தினை ஒரு ஊடகத்திற்கு வழங்கி இருக்கின்றார். இனப்பிரச்சினைக்குரிய தீர்வு என்பது சட்டத்தின் மூலமாகவோ அல்லது நாட்டின் அரசியல் அமைப்பினை மாற்றுவதன் மூலமாகவோ வழங்கப்படக்கூடிய ஒன்று அல்ல என்பதனை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக ஒரு அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் கொள்கைகளில் அல்லது அரசாங்கத்தின் மனப்பாங்கில் ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஒரு அரசாங்கத்தின் அரச நிர்வாக கலாச்சாரத்தில் ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஒரு அரசாங்கத்தில் வந்து பல்வேறுபட்ட நபர்களும் அங்கம் வகிக்கின்ற போது பலரும் அவரவருக்கு ஏற்ற பல்வேறுபட்ட நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில் இவை அனைத்தையும் தாண்டி பொதுவான ஒரு கலாச்சாரத்தினை அரசாங்கத்தில் உருவாக்க வேண்டும். இதன் ஊடாகத்தான் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான நகர்வுகளை மேற்கொள்ள முடியும். இதன் அடிப்படையில் புதிய அரசாங்கம் பொறுப்பேற்கின்ற இந்த இடைக்கால அரசாங்க காலத்தில், இடைக்கால அரசாங்க காலம் என்பது பார்த்தீர்களாக இருந்தால் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடத்தப்பட்டு பின்னர் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் அமைக்கப்படுகின்ற இந்த அமைச்சரவை அமைக்கப்படுகின்ற வரை தற்போது இருப்பது வந்து இடைக்கால அரசாங்கம். இந்த இடைக்கால அரசாங்கத்தில் பார்த்தீர்களாக இருந்தால் ஜனாதிபதி anura kumara dissanayake, அதேபோல் பிரதமர் harini amarasurya, அதேபோல் மற்ற அமைச்சர் விஜித ஹேரத் ஆகிய மூன்று மூன்று தரப்பினை தரப்பினரை கொண்ட ஒரு இடைக்கால அரசாங்கம் தான் தற்பொழுது தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த இடைக்கால அரசாங்கத்தின் காலத்தில் இந்த இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண்பது என்பது சற்று சிக்கலான ஒரு விடயம் என்பதனை வந்து பிரதமர் harini amarasurya குறிப்பிட்டிருக்கிறார். இருந்தாலும் இனப்பிரச்சினைக்குரிய சரியான ஒரு தீர்வு, அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு, அதேபோல் தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் புரையோடி போயிருக்கக்கூடிய இந்த இந்த பொதுவான பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக அரசியலமைப்பின் மூலமாக தீர்வு காணப்படும். அதாவது புதிய அரசாங்கம் பொறுப்பேற்கின்ற போது அரசியலமைப்பின் மூலமாக தீர்வு காணப்படும், தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு முதற்கட்டமாகவும் இன்னொரு விடயத்தினை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மாகாண சபை தேர்தல்கள் வந்து தற்பொழுது நடத்தப்படுமா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதிமூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் வந்து நடத்தப்படவில்லை. இதன் அடிப்படையில் தற்பொழுது பத்து வருடங்களை தாண்டியுள்ள நிலையிலும் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுமா என்கின்ற கேள்விக்கு அவர் நிச்சயமாக பொது தேர்தலினை தொடர்ந்து தமது அரசாங்கம் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்பதனை வந்து அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்பதாக இந்த செய்தியினை நாங்கள் பார்க்கலாம். மற்றொரு செய்தியினை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது சில முக்கியமான அமைச்சர்களுக்கு வந்து உயர் அடுக்கு பாதுகாப்புகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. பிரமுகர்கள், பாதுகாப்பு பிரிவினை சேர்ந்த அதிகாரிகள், போலீசார், அதே போல் விசேட அதிரடிப்படை, அதே போல் இராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிரடிப்படை கொமாண்டோக்களுக்கு பல்வேறுபட்ட உயரடுக்கு பாதுகாப்புகள் வந்து சில முக்கியமான அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. முக்கியமான அமைச்சர்களுக்கு கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்தது. இவை வந்து தற்பொழுது கணிசமான அளவில் குறைத்து, குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை வந்து சாதாரண போலீஸ் சேவையில் மீண்டும் இணை இணைத்துக் கொள்வதற்கு புதிய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. எதிர்வரக்கூடிய அரசாங்க காலத்திலும் சரி, இந்த அமைச்சுகளுக்காக தேவையில்லாத வகையில் மேலதிகமாக இந்த உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவினை போடுவதனை வந்து புதிய அரசாங்கம் நிறுத்துவதற்கு முன் வந்திருக்கிறது. அதன் முதற்கட்டமாக தற்பொழுது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகளினை மீண்டும் சாதாரண போலீஸ் சேவையில் ஈடுபடுத்துவதற்கு ஒரு நடவடிக்கையினை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்றால் வெளிநாடுகளில் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அமைச்சர்களாக இருக்கலாம், முக்கியமான அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அவர்களுக்கு கூட இவ்வளவு கணிசமான பாதுகாப்புகள் வழங்கப்படுவதில்லை. ஆனால் இலங்கையில் பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு அமைச்சர் என்று வருகின்ற போது அவருக்கு பல அடுக்கு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இந்த பாதுகாப்பினை தான் இந்த புதிய அரசாங்கம் எதிர்வருகின்ற காலத்தில், எதிர்வருகின்ற அரசாங்கம், இந்த இடைக்கால அரசாங்கத்தினை தொடர்ந்து வரக்கூடிய புதிய அரசாங்க காலத்தில் இருந்து சரியான ஒரு நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டதுதான் முன்னெடுக்கப்பட்டதுதான் அந்த யுக்தி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். பார்த்தீர்களாக இருந்தால் திடீரென்று ஒவ்வொரு ஒரு இடத்திலும் காவலர்கள் அமைத்து, ஒவ்வொரு இடத்திலும் சோதனை சாவடிகள் அமைத்து, போலீசாராலும் போலீஸ் விசேட அதிரடி படையினராலும் இணைந்து பல்வேறுபட்ட சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட பலர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைபாடுகள் காரணமாக அந்த யுக்திய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சகல அதிகாரிகளையும் திரும்புவதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியேற்றதன் பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வருகின்றபடியினால் வந்து அதற்காக பல்வேறுபட்ட சட்ட ஒழுங்குகளினை பாதுகாக்க வேண்டிய தேவையும் வந்து போலீசாரிடம் போலீசாரின் கையில் விடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த யுக்திய இந்த நடவடிக்கையில் இணைக்கப்பட்டிருந்த சகல போலீஸ் அதிகாரிகளையும் மீளவும் சாதாரண போலீஸ் சேவையில் உள்வாங்கப்பட்டு நாட்டின் சட்டத்திற்கு ஏற்ப போலீசாருக்கு என்னென்ன கடமைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றனவோ அதற்கு ஏற்ப ஏற்றவாறு போலீசார் தமது கடமைகளை மீள தொடர முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயம். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற இடங்களில் எல்லாம் தொலைபேசி சின்னத்திற்கு பதிலாக கல்குலேட்டர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கணிப்பொறி என்கின்ற அந்த சின்னத்துக்கு வாக்களித்திருந்தார்கள் பல மக்கள். குறிப்பாக இலங்கை முழுவதிலும் அந்த சின்னத்திற்காக கிடைத்த மொத்த வாக்குகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கிடைத்திருந்தன. அதிலும் பொலனறுவை மாவட்டத்தை தவிர்த்து ஏனைய சகல மாவட்டங்களிலும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து குறைவின்றி கிடைத்திருந்தன. அதில் போட்டியிட்டிருந்தவர் பியதாச என்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் ஐக்கிய தேசிய கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி இவர் மாத்தறை மாவட்டத்தை சேர்ந்தவர். முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இந்த இந்த காலத்தில் வந்து பார்த்தீர்களாக இருந்தால் அவர் ஏழாவது இடத்தில் ஏழாவது இடத்துக்கு வந்திருந்தார். பார்த்தீர்களாக இருந்தால் முதலாவது இடத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake, அவருக்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் தான் அவருக்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் சஜித் பிரேமதாச, அதற்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க, அதற்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் வந்து நாமல் ராஜபக்ச, அதற்கு அடுத்த இடத்தில் இருந்தவர் வந்து பார்த்தீர்களாக இருந்தால் தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன். அதற்கு அடுத்தடுத்த இடங்கள் என்ற அடிப்படையில் ஏழாவது இடத்திற்கு வந்தவர் தான் இந்த பியதாச என்பவர். இவருக்கு மொத்தமாக நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து கிடைக்கப்பட்டிருந்தன. இவர் இது குறித்து ஒரு தகவலை குறிப்பிட்டிருந்தார். நாடளாவிய ரீதியில் கிடைத்த வாக்குகள் என்பது வந்து சஜித் பிரேமதாசாவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாக்குகள் தான் உடைக்கப்பட்டு இவரது கணிப்பொறிக்கு கிடைத்தது என்று பலராலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதனை அவர் அடியோடு மறுத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் தான் வந்து முன்னர் ஒரு வர்த்தகராக இருந்த போது இலங்கை முழுவதிலும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் சகல இன மக்களோடும் ஒன்றாக பயணித்ததாகவும், இதனால் தன்னை ஒரு இனவாதி அல்ல என்ற அடிப்படையில் தான் தனக்கு இந்த மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கை சேர்ந்த மக்கள் தனக்கு வாக்களித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே தனக்கு கிடைத்த இந்த ஐம்பதாயிரம் வாக்குகளை எட்டுகின்ற இந்த வாக்குகள் என்பது தனது இனவாதமற்ற அந்த கொள்கைக்காக கிடைத்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த யாழ்ப்பாணத்தில் எல்லாம் மக்கள் தொலைபேசி சின்னம் என்று நினைத்து கணிப்பொறிக்கு கால்குலேட்டருக்கு வாக்களித்திருந்தனை வாக்களித்திருந்த அந்த நிலையினை வந்து பலரும் வந்து கலாய்த்திருந்தனர். இந்த நிலையில் தான் பியதாச தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகள் குறித்து இவ்வாறு பெருமிதம் வெளியிட்டிருக்கின்றார். இவைதான் இன்றைய தினம் நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய சில முக்கியமான செய்திகளினை நாங்கள் இன்றைய தினம் பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் எமது செய்தி சேவையோடு இணைந்திருங்கள். நாளாந்தம் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகள், நாட்டில் ஏற்படக்கூடிய பொருளாதார, சமூக, அரசியல் நிலைப்பாடுகள் என்று பலதரப்பட்ட விடயங்களை நாங்கள் உங்களுக்காக இந்த இடத்தில் தருவதற்கு, தொகுத்து தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் எமது சேனலோடு சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.